ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மீதி இருக்க சாதத்தை வச்சு எப்படி வடை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சாதம் மீதி வந்தாலே நாம் எல்லோரும் தூர போடுறது தான் வழக்கம். இப்போ உள்ளவங்கெல்லாம் சாதத்தை, பழைய சாதத்தெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. ஸோ மீதி இருக்க சாதத்தை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி வடை செஞ்சு கொடுக்கலாங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, நம்ம சாதத்தில் வடை பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சாதம் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறமா 2 உள்ளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். வாங்க நம்ம இதை மிக்சி சாரில் மாற்றி இதை போய் அரைச்சிட்டு வரலாம். நண்பர்களே, இப்படி போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். இதில் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். வாங்க நம்ம இதை அரைச்சிட்டு வருவோம். நம்ம இப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் சோறையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். வாங்க பார்ப்போம். நண்பர்களே, நம்ம இப்போ இந்த சாதத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் இப்போ இந்த வெட்டி வச்ச உள்ளியை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா விரசி எடுத்துக்கலாம். இது கையில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம பக்கத்தில் ஒரு இதில் தண்ணி வச்சுருக்கணும். தண்ணிக்குள்ளே கையை முக்கி முக்கி தான் நம்ம இந்த வடையை போட முடியும். இல்லைன்னா இது இப்படி ஒட்டிக்கிட்டே இருக்கும். தண்ணிக்குள்ளே கையை முக்கிட்டிங்கன்னா இது கையில் ஒட்டாது. உப்பு பத்துமான்னு வாயில் வச்சு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா தேவையான அளவுக்கு இதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இதை வச்சு இப்போ வடையை சுடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு ஆயிலை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை வடையாக பொரிச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் இப்படி கையை முக்கிக்கிட்டு இதை இப்படி எடுத்து ஒரு உருண்டை வடிவத்தில் பிடிச்சிக்கிட்டு நடுக்க ஒரு ஹோல் போட்டு இதை இந்த ஆயிலில் போடலாம். இப்படி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். 2 வடை போட்டதுக்கப்புறமா தண்ணிக்குள்ளே கையை டிப் பண்ணி கழுவிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாவு கையில் வந்து ஒட்டிக்கிடும். இப்படி ஒன்று ஒன்றா பிடிச்சி போட்டுக்கலாம்.
ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இப்படி நம்ம பிரித்து விட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, நம்ம இப்போ வடையை மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக பொரியுது. இது இன்னும் பொரியணும், நல்லா பொரியட்டும். பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, நம்ம வடை அழகாக பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு வடை. பாருங்கள் நண்பர்களே, வாங்க நம்ம இதே போல் எல்லா மாவையும் வடையாக பொரித்து எடுக்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். எண்ணெயில் ரொம்ப சூப்பராக பொரிஞ்சிட்ருக்கு. நம்ம எல்லாத்தையுமே இப்படி போட்டு பொரிச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதங்கிறதே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் இப்படி பொரித்து எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணுவோம். நம்ம இந்த மாவை வடையாக உள்ளே போட்ட உடனே கரண்டி எப்படி உள்ளே போட்டு கிண்டாதீங்க, ஏன்னா அது உருந்துரும். இப்படி கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த கரண்டியை போட்டு நம்ம இப்படி பிரித்து பிரித்து விட்டுக்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த வடையை மறைச்சி போட்டுக்கலாம். சூப்பராக வருது வடை. இது பொரியட்டும், வெயிட் பண்ணும். நண்பர்களே, வடை பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ எடுக்கலாம், பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப அருமையான வடை நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இது சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம சாதத்தை வச்சு எப்படி வடை செய்யலாங்கிறத பார்த்து வடையை செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க நம்ம இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நண்பர்களே பாருங்க, ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது வடை. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது வடை.
ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சூடாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ வடையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வச்சு இதை சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் அதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.